நாளை மறுமையிலே ஹவுதுல் கௌதர் தடாகத்தில் இருந்து என்னுடைய சமூகத்தை நான் எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன். அந்த ஹவுதுல் கௌதர் தடாகத்துக்கு நீர் அருந்துவதற்காக என்னுடைய சமூகம் வருகிற பொழுது சிலர் தடுக்கப்படுவார்கள். அவர்கள் யார்? அவர்கள் என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள். அதனால நான் சொல்லுவேன் அல்லாஹ்கிட்ட, யா அல்லாஹ், என்னுடைய சமூகம் யா ரப், உம்மத்தி உம்மத்தி என்று நான் சொல்வேன். என்னுடைய சமூகம், என்னை பின்பற்றிய மக்கள், இந்த மக்களை விடு யா அல்லாஹ் என்று சொல்லுகிற பொழுது, ஃபல யுகாலன்ன லீ, எனக்கு சொல்லப்படும், இன்னக லா தத்ரி மா அமிலு பஅதக், நபியே நீங்கள் மரணித்ததற்கு பிற்பாடு இவர்கள் மார்க்கத்தில் புதிதாக கொண்டு வந்த நடைமுறைகள் பற்றி உங்களுக்கு தெரியாது. மார்க்கமாக, நடைமுறையாக, வாழ்க்கையாக எதை பின்பற்றினார்கள் என்பது பற்றி உங்களுக்கு தெரியாது. இவர்கள் நீங்கள் சொல்லாதவற்றை எல்லாம் தங்களுடைய வாழ்க்கையாக ஏற்று அவர்கள் பின்பற்றி வந்தார்கள் என்று சொல்லி அவர் ரசூலுல்லாவுக்கு பதில் சொல்லப்படும் என்பதை நபி அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரியவர்களே, மார்க்கம் எதை சொல்லி இருக்கிறதோ அதை நாங்கள் சரியாக பின்பற்றுவது என்பதுதான் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற கடமை. எங்களுடைய வாழ்க்கை முறைகள் இஸ்லாத்திலிருந்து தூரமாகி அந்நிய கலாச்சாரத்தை நோக்கி செல்கிற பொழுது இஸ்லாம் சொல்லாத பல நடைமுறைகளை நாங்கள் மிக இலகுவாக நாங்கள் அதை பின்பற்றிக் கொள்கிறோம். சில நேரங்களில் அது எங்களுக்கு, நாங்கள் எங்களுடைய தலையில் அள்ளி போட்ட கஷ்டமாக அது மாறிக்கொள்கிறது. எங்களுடைய நடைமுறைகள் இப்படியே பார்ட்டி நடத்தி நடத்தி வாரவருக்கு காசு இருக்காது. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று நடத்தணும், இஸ்லாம் சொன்ன முறைப்படி ஹலாலாக தன்னுடைய தோதுக்கு ஏற்றால் போல் நடத்தினா பிரச்சனை கிடையாது. பாட்டுக்காக அல்லது இஸ்லாம் சொல்லாத அம்சங்களுக்கு அவர் செலவழிப்பதற்காக இப்படியே அவர் செலவழித்து செலவழித்து பழகி இறுதியில் அவர்கிட்ட காசு இல்லைண்டா அவருக்கு வட்டிக்கு போறது, வட்டிக்கு காசு வாங்குறது அவருக்கு பெருசா இருக்காது. எனவே அதை கடன் வாங்கி வட்டி சார்ந்த பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்வதற்கு அவர் எதிர்பார்ப்பார்.